முல்லை பெரியாருக்காக, ஈழத் தமிழர்களை காக்க, உரிமை காக்க கொடுத்ததோடு பேரறிவாளன் உயிர் காப்பாற்றப்பட வேண்டும், சாந்தன் முருகன் காப்பாற்றப்பட வேண்டும், அதற்கு கிருஷ்ணய்யருடைய கடிதம் பயன்படட்டும் என்று தந்தோம். இந்த நாட்களுக்கு மத்தியில் தான் ஈழத்தில் இனக்கொலை, இதயத்தில் ரத்தம் என்ற குறுந்தட்டை நானும் தம்பி விக்னேசும் அருணகிரியும் இரவு பகலாக இருந்து பாடுபட்டு தயாரித்த குறுந்தட்டை கல்லூரி வாசல்களிலே கொண்டு போய் கொடுத்தேன். நாட்டில் லட்சக்கணக்கான குறுந்தட்டுகள் கொடுக்கப்பட்டன. பார்த்துவிட்டு அழுதவர்கள், சாப்பிட முடியவில்லை, தூங்க முடியவில்லை என்று கதறியவர்கள் ஏராளம் ஏராளம். நாஜிகள் யூதர்களை கொன்றதற்கு பிறகு இப்படி தமிழர்களை கொன்ற கொடுமைகள் வேறு எங்கும் நடந்ததில்லை. இவ்வளவு கொடுமைகளையும் அடங்கிய அந்த குறுந்தட்டை விநியோகித்த போது ஐரோப்பா கண்டத்திலே இருந்து எனக்கு வேண்டுகோள், ஆங்கிலத்திலே தயாரித்துக் கொடுங்கள், உலக நாடுகளுக்கு செல்லட்டும். Genocide of Eelam Tamils hearts bleed. இந்த ஆங்கில குறுந்தட்டை எத்தனை நாட்கள் இரவெல்லாம் தூங்காமல் இருந்து நான் தயாரித்திருப்பேன். இதை அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கொண்டு போய் சேர்த்தார் கணேசமூர்த்தி. நூற்றி முப்பத்தி ஒன்பது நாடுகளின் தூதராலயங்களுக்கு கொண்டு போய் சேர்த்தார், நேரடியாக கொண்டு போய் சேர்த்தார் கணேசமூர்த்தி பாண்டியன் உதவியோடு. மெக்சிகோ நாட்டு அதிபர், மெக்சிகோ நாட்டின் தூதர், அம்பாசிடர் ஆஃப் மெக்சிகோ கணேசமூர்த்திக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். நீங்கள் அனுப்பி வைத்த குறுந்தட்டு கிடைத்தது, எங்கள் அரசு இதை பரிசீலனை செய்து கொண்டிருக்கிறது. நாங்கள் பதவியில் இல்லை, ஒரே ஒரு எம்பி தான். ஆனால் தமிழ் சமுதாயமே எண்ணிப்பார், நாங்கள் தயாரித்து தந்த குறுந்தட்டு மெக்சிகோ நாட்டினுடைய அரசு பரிசீலிக்கிறது என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு வருகிறது. எங்கே இருந்தாலும் தமிழனுக்காக பாடுபடுவோம், தமிழ் மக்களுக்காக பாடுபடுவோம். ஆஸ்திரிய நாட்டு தூதர் எழுதுகிறார், மேலும் சில குறுந்தட்டுக்களை எங்களுக்கு அனுப்பி வையுங்கள். கடிதம் வந்திருக்கிறது கணேசமூர்த்திக்கு. எத்தனை நாடுகளின் தூதர்கள் கணேசமூர்த்திக்கு கடிதம் அனுப்புகிறார்கள். ஆக எங்கள் பணியை செய்து கொண்டே இருக்கிறோம். அதன் ஒரு கட்டம்தான் பன்னிரெண்டாம் தேதி நாடாளுமன்றத்துக்கு நடந்து எதிரே நடைபெற்ற ஆர்ப்பாட்டம். யஸ்வந்த் சின்ஹாவும் ராம்விலாஸ் பஸ்வானும் கலந்து கொண்ட ஆர்ப்பாட்டம், ஈழத் தமிழர்களுக்காக நடைபெற்ற ஆர்ப்பாட்டம். அதிலிருந்து ஐந்தாவது நாள் நான்மாடக்கூடல் மதுரையில் முல்லை பெரியாருக்காக உண்ணாவிரத போராட்டம். என்னுடைய அருயிர் சகோதரர் பெரியார் திராவிடர் கழகத்தின் தலைவர் ஆண்டுகள் பலவற்றை ஈழத் தமிழர்களுக்காக சிறை கொட்டடியிலே வாடிய கொளத்தூர் மணி தொடங்கி வைத்தார். தமிழ் குலத்துக்கு எல்லையற்ற பணி செய்திருக்கக்கூடிய துறவியாக வாழுகிற அண்ணன் பழ நெடுமாறன் நிறைவு செய்து தந்தார். முல்லை பெரியார் உரிமை காப்பதற்காகவே தன் வாழ்நாளை அர்ப்பணித்து விட்ட எங்கள் கம்பம் அப்பாஸ், ஐந்து மாவட்ட முல்லை பெரியார் விவசாயிகள் சங்கத்தின் தலைவர், என்னோடு உண்ணா நோன்பிருந்தார். நேற்றைக்கு அவர் வீட்டுக்குள்ளே மர்ம நபர்கள் நுழைந்து விட்டார்கள்.
நீங்கள் கவனிக்க வேண்டும். வீட்டில் படுக்கை அறைக்குள் அவர் இருக்கிறார். உள்ளே ஒருவன் நுழைகிறான். நீதான் அப்பாசா என்று கேட்கிறான். இவர் அலைபேசியின் மூலம் அவனுடைய நோக்கம் சரியில்லை, அவன் தாக்க தாக்கும் எண்ணத்தோடு வந்திருக்கிறான் என்பதை உணர்ந்து கொண்டார். அவருடைய அலைபேசி செல்போனை எடுத்து புகைப்படம் எடுக்க நினைக்கிறார். கையிலே செல்போன் இல்லை. அவன் நிற்கின்ற தோரணையும் என்னோடு மூன்று பேர் இருக்கிறார்கள் என்று சொன்னவுடன் தாக்கி விடுவான் என்று கருதி அவர் மிக திறமைசாலி, பயப்பட மாட்டார். ஏ கருப்புசாமி, பால்சாமி எல்லாம் சீக்கிரம் வாங்கப்பா. அவன் பயந்து விட்டான். வீட்டுக்குள்ளே பெரும் கூட்டமே இருக்கிறது என்று ஓட ஆரம்பித்தான். அப்பாஸ் விரட்டி கொண்டே வெளியே போகிறார். வெளியில் மூன்று பேர், வாசல் அந்த மூன்று பேரும் சேர்ந்து நாலு பேரும் ஓடுகிறார். இந்த செய்தியை ராமகிருஷ்ணன் கம்பத்திலே இருந்து பாஸ்கரன் எனக்கு சொல்லுகிற போது பிற்பகல் ரெண்டரை மணி. இப்ப எனக்கு கடிதம் அனுப்பியிருக்கிறார். மாநாடு சிறக்க கம்பம் அப்பாஸ் இங்கே ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறார். என்னை எல்லை மீறி புகழ்ந்து கடிதம் அனுப்பியிருக்கிறார். அதை நான் வாசிக்க விரும்பவில்லை. அந்த அப்பாஸ் இந்த முல்லை பெரியாருக்காக போராடி கொண்டிருக்கிறாரே, என்ன காரணத்தினாலே இந்த மிரட்டல்? பலமுறை மிரட்டப்பட்டிருக்கிறார். கேரள எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய அவருடைய எஸ்டேட்டில் எங்கோ கொலை செய்யப்பட்ட ஒருவனை கொண்டு வந்து போட்டு இது அப்பாஸ் இந்த கொலையை செய்தார் என்று முன்பு அவர் மீது குற்றம் சாட்டினார்கள். அந்த காவல்துறை அதிகாரி ஒரு வடநாட்டை சேர்ந்தவன், இதில் குற்றவாளி அல்ல, எஃப் I R போட முடியாது, இதில் அப்பாஸுக்கு சம்பந்தம் இல்லை என்று உதறி இருந்தார். எவ்வளவு பெரிய ஆபத்து சூழ்ந்து வருகிறது தெரியுமா? நான் நேரத்தின் அருமை கருதி முல்லை பெரியார் பிரச்சனையை விரிவாக பேச விரும்பவில்லை. ஆனால் கேரளத்தினுடைய அரசின் சார்பில் நதிகளின் ஆணையத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய, பாதுகாப்பு ஆணையத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய முன்னாள் தலைமை பொறியாளர் பரமேஸ்வரன் நாயர் ஆறு பேர் கொண்ட குழுவோடு பதினோராம் தேதி அன்று முல்லை பெரியார் அணையை பார்வையிட்டான். பத்திரிகைகள் செய்தி வரவில்லை, தினமணியிலே ஒரு பத்திரிகைகள் மட்டும் வந்திருக்கிறது. பார்வையிட்டு விட்டு அங்கே போய் அன்றுதான் பரமக்குடியிலே துப்பாக்கி சூடு, பதட்டம், ஏழு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். ஒரு பெரும் பதட்டமும் பீதியும் இருக்கிற நேரம் அந்த நாள் தான் பதினொன்னாம் தேதி. செய்தி வெளியே வரவில்லை. அவன் பரமேஸ்வரன் நாயர் திரும்பி சென்று விட்டு பேட்டி தருகிறான். செப்டம்பர் ஆறாம் தேதி அன்று கேரள அரசு முடிவெடுத்து விட்டது. இப்பொழுது இருக்கக்கூடிய நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் தலைமையில் முடிவெடுக்கப்பட்டு விட்டது. முல்லை பெரியார் அணையை எப்படி உடைப்பது? இரண்டு இடங்களில் உடைக்கலாம். ஒன்று, ரெண்டு ப்ரொபோசல். நூத்தி முப்பத்தி ஆறு அடி மதகு உயரத்திலே இருந்து தொண்ணூறு அடியாக உடைத்து விடுவது.
இல்லது பேபி அணையை தகர்த்து விட்டு அதற்கு பிறகு தண்ணீரை கொண்டு போகலாமா முல்லை பெரியார் இருந்து? இதை அறிவித்திருப்பவர் யார்? பரமேஸ்வரன் நாயர். கேரள அரசு முடிவெடுத்திருப்பதாக அறிவித்திருக்கிறார். தமிழகத்தை சூழ்ந்திருக்கின்ற ஆபத்து எப்படிப்பட்டது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். இந்த அபாயத்திலே இருந்து தப்ப வழி என்ன? அவன் அணையை உடைக்க திட்டமிட்டு விட்டான் என்று சொன்னது பரமேஸ்வரன் நாயர் சொல்லியிருக்கிறாரே, இந்த நிமிடம் வரை தமிழக அரசு கண்டித்ததா? எச்சரிக்கை செய்ததா? அணையை நெருங்காதே என்று சொன்னீர்களா? நான் முதலமைச்சர் அவர்களை கேட்கிறேன், நீங்கள் தானே முதலமைச்சர். ஏழரை கோடி மக்களுக்கு, இந்த மாநில அரசுக்கு நீங்கள் தானே தலைவர். எப்படி சொல்லலாம் அணையை உடைப்பேன் என்று? ஒரு எச்சரிக்கை செய்ய வேண்டாமா? செய்யுங்கள். உங்களை விமர்சிக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே நான் சொல்லவில்லை. இப்பொழுதாவது செய்யுங்கள். நெருங்காதே, அணை பக்கம் நெருங்காதே, அணையை உடைக்க முயலாதே, ஆபத்து வந்துவிடும் என்று எச்சரிக்கை செய்யுங்கள். அந்த அணையை கட்டுவதற்கு தமிழர்கள் ரத்தம் சிந்தினார்கள். எவ்வளவு கொடுமை! நான் ஒரு செய்தியை சொல்லி இருக்கிறேன். லண்டன் நகரில் தேம்ஸ் நதி கரையிலே பிறந்த பென்னி குயிக் அவன் சொத்துக்களை, அவன் மனைவியின் சொத்துக்களை வீட்டு கட்டில் முதற்கொண்டு விற்று கொண்டு வந்து இந்த அணையை கட்டினான். ஆயிரம் வருடத்துக்கு வலிமையோடு இருக்கும் அந்த அணை. இந்த டெக்னாலஜி உலகத்தில் எந்த அணையிலையும் கிடையாது. இந்த பேஸ்மெண்ட் உலகத்தில் எந்த அணையிலையும் கிடையாது. இந்த இப்படிப்பட்ட ஒரு தொழில்நுட்பம் எந்த அணையிலையும் கிடையாது. இந்தியாவில் பக்ரானங்களுக்கு கூட ஆபத்து வரலாம், எங்கள் பென்னி குயிக் கட்டிய முல்லை பெரியாருக்கு ஆபத்து வராது. எத்தனை பூகம்பம் வந்தாலும் தாங்கும். கரிகாலன் கட்டிய கல்லணையை போல அதை வலிமையாக இருக்கிற அணை. இந்த அணை கட்டப்பட்ட போதுதான் லோகன் பிரபு ரெண்டு வருடமாக வீட்டுக்கு வரவில்லை என்ற இன்ஜினியர், அவர் மனைவியும் அவரது ஒன்பது வயது மகளும் பார்க்க வந்தார்கள். அம்மையநாயக்கனூர் வழியாக சென்று அணை கட்டுகிற இடத்துக்கு பக்கத்திலே அமைக்கப்பட்டிருக்கிற விருந்தினர் விடுதியிலே தங்கியிருந்தார்கள். இரண்டாவது நாள் அவன் மகள் தகப்பன் கட்டுகின்ற அணை கட்டப்படுகின்ற அந்த நேர்த்தியை பார்க்க துள்ளி குதித்து ஓடி வந்தாள். மான் குட்டியென தாவி திரிந்தாள். லோகனுக்கு ஒரே மகள், அவன் மனைவியும் அங்கே பக்கத்தில் இருக்கிறாள். கட்டுமான வேலை நடந்து கொண்டிருக்கிறது. மேலே இருந்து ஒரு கல் தவறி வந்தது, லோகனின் தலை மீது விழுந்தது. அந்த இடத்திலேயே மண்டை நொறுங்கி ரத்த வெள்ளத்தில் தகப்பன் கண் முன்னால், தாயின் கண் முன்னால் துடிதுடித்து செத்து போறான்.
ஒரு மாதத்தில் லோகனும் இறந்து போனார் அந்த அதிர்ச்சியில. எங்கோ பிறந்தவன், எங்கோ இங்கிலாந்து நாட்டிலே பிறந்தவன், இந்த தென்னாடு பஞ்ச பிரதேசம் ஆகிவிடக் கூடாது என்பதற்காக கட்டப்பட்ட அணையில் மகளையும் பறி கொடுத்து தானும் மடிந்தான். லோகனுக்கும் கல்லறை கட்டியிருக்கிறார்கள், லோகன் மகளுக்கும் கல்லறை கட்டியிருக்கிறார்கள். இப்படி கட்டப்பட்ட அணை ரெண்டு லட்சம் ஏக்கர் பாசனத்தை மேலும் இழப்போம். நாலாயிரம் கோடியை இழந்திருக்கிறோம். மதுரைக்கு குடிதண்ணீர் இருக்காது. ஐந்து மாவட்டங்கள் பஞ்ச பிரதேசமாகும். அன்றைக்கு வர்த்தக சங்கத்தின் தலைவர் ரத்தினவேல் அவர்கள் மதுரையில் நடைபெற்ற உண்ணாவிரதத்திலே என்ன அருமையாக பேசினார். விவசாயி தான் அழிவானா? வியாபாரி வாழ முடியுமா? தொழில் தொழில் நடத்த முடியுமா? அதை அவர் அழகாக சொன்னார். இந்த தென்னாடு முல்லை பெரியாறு அழிந்தால் எல்லாம் அழிந்துவிடும். வணிகம் இருக்காது, வாழ்வு இருக்காது, தொழில் இருக்காது. அதன் பிறகு என்ன ஆகும்? அதனுடைய ரெப்பர்குஷன்ஸ், அதனுடைய விளைவுகள் என்ன? முதலமைச்சர் காமராஜர் உசிலம்பட்டி கணவாயை கடந்து போய்க் கொண்டிருக்கிறார். கடமலை குண்டு பக்கத்துக்கு போக வேண்டும். அந்த பகுதியிலே மக்கள் வழிமறிக்கிறார்கள். முதலமைச்சரிடத்திலே மனு கொடுக்கிறார்கள். இங்கு வன்முறை சம்பவங்கள் நிரம்ப நடக்கின்றன, வழிப்பறி கொள்ளையும் நடக்கிறது. முதலமைச்சரிடம் மனு கொடுத்தார்கள். ஒன்றும் பேசவில்லை காமராஜர்.